அனைவருக்கும் வணக்கம். Suvaiyum Nalamum Arivom வலையொலியில் இன்றைக்கி நம்ம ரொம்பவே புதுமையான சத்தான சிறகு அவரை வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதை நீங்கள் கிரேவின்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். இதுதான் சிறகு அவரை. இது அவரை மாதிரியே ஒரு காய் தான். சிறகு போல் இருக்கிறதுனால இதுக்கு சிறகு அவரைன்னு பேர். இந்த சிறகு அவரையை எப்படி சுத்தம் பண்ணுறதுனா, இது போல் காம்புலேருந்து லைட்டாக கட் பண்ணி இழுத்திங்கன்னா ஒரு நார் வரும். அது ஒரு சைடு தான் அந்த நார் வரும். அதை நீங்கள் எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இதை நீங்கள் சாம்பாரில், புளிக்குழம்புல போட்டு கூட சமைக்கலாம், பொரியலாகவும் செய்யலாம். சாதாரணமாக அவரைக்காய் பொரியல் செய்கிற மாதிரியும் செய்யலாம். நான் இன்றைக்கி ஒரு தொக்கு மாதிரி சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி செய்யலான் இருக்கேன். அதற்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. அது கூடவே 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி சட்னிக்கெலாம் வதக்குவோம்ல, அதே போல் வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதற்கப்புறமா ஒரு 3லிருந்து 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி தோல் உறிஞ்சி வராத அளவுக்கு வதக்கணும். இது நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த சிறகு அவரை இப்போ சமீப காலமாக மரபு விதைகளை மீட்டு உருவாக்கம் செஞ்சு மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுக்குறவங்கள்ட்ட கிடைக்கிது. மாடி தோட்டங்களில், சின்ன வீட்டு தோட்டங்கள்லாம் இது வளர்க்குறாங்க. மார்க்கெட்லேயும் எங்கேயோ உங்களுக்கு இந்த காய் கிடச்சிச்சின்னா அவசியம் வாங்கி பயன்படுத்துங்க. இதில் நிறைய மருத்துவ பயன் இருக்குது. இது மலச்சிக்கலுக்கு, வயிற்று வலிக்கு, அதுபோல் தூக்கமின்மைக்கு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அவசியமாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். சாதாரண அவரை போல் தான் இதுவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். இப்போ நம்ம வதக்கின வெங்காயம் தக்காளி பூண்டை ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுட்டு நைஸாக சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். நம்ம எல்லாத்துலேயுமே கடுகு போடுறோம். சில நேரங்களில் கடுகுக்கு பதிலாக இந்த மாதிரி சீரகம் போட்டு தாளித்தாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா கடுகு கட்டுடலை சிதைக்கும், அதனால் அதிகமாக கடுகு சேர்க்காதீங்க. சில பொரியல் இந்த மாதிரி விஷயங்களுக்கு சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்து நல்ல பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க சிறகு அவரைகளை சேர்த்துடலாம்.
எப்போவும் குழம்பு கிளறின சாதம் இது போல் கொடுக்குறது போல் நம்ம அவரைக்காய் தொக்கு செஞ்சு கூட சாப்பாடு கிளறி கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பிள்ளைங்களும் காய் நல்லா சத்தான காய் சாப்பிட்டது ஒரு திருப்தி இருக்கும். இப்போ இந்த சிறகு அவரை வேகிறதுக்கு நல்லா வதக்கி விட்டுடுவோம். ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கி விட்டுருவோம். ஓரளவு எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அதில் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஓரளவு வதங்கிடுச்சு, அதனால் சுருண்டு வந்துடுச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாவெலாம் இப்போ நல்லா எண்ணெயில் பிரட்டியாச்சு. அது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா காய் நல்லா குழஞ்சி வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிளறி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு சேர்க்கும் போது கம்மியாக சேருங்க, ஏன்னா வெங்காயம் வதக்கிறப்ப கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த காயை நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இடையிடையே எடுத்து கிளறி விட்டுக்கோங்க.
நம்ம ஏற்கனவே வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல, இப்போ அந்த விழுதை சேர்த்து ஒரு தொக்கு மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். காய் ஓரளவு வெந்துருச்சு, ஒரு 80% வெந்துருச்சு. இப்போ இந்த தொக்கையும் சேர்த்து இந்த மிக்சி ஜார் கொஞ்சம் அலசி ஊற்றி தண்ணி சேர்த்து நல்லா பிரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா மசாலாவோட வதங்கி சுருண்டு வரணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மறுபடிக்கும் மூடி போட்டு மூடி நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு. இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க சரியாக இருக்கான்னு. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட இதை தொட்டுக்கையாக வச்சு சாப்பிட்லாம். சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். சைட் டிஷ் போல் தொட்டு சாப்பிடவும் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். ஒரு புதுமையான சிறகு அவரை தொக்கு நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். நீங்கள் சிறகு அவரை இல்லைன்னா சாதாரண கோழி அவரை, பட்டை அவரையில் கூட இதே மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி நீர் காய்கள் கொஞ்சம் உங்களுக்கு பொரியலாக இல்லாமல் தொக்கு மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சுக்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Suvaiyum Nalamum Arivom சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.